எல்லோருக்கும் வணக்கம். இது Super Best Media Tamil. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எது உண்மையான போதனை, யாருக்கு போதனை தேவை. இது புத்தரின் கதை. உண்மையிலேயே எது உண்மையான போதனை என்பதை கதையோட முடிவில் நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சரி வாங்க நம்ம கதைக்குள் போகலாம். புத்தர் தன் போதனைகளை பரப்பிக் கொண்டிருந்தார். அதே போல் தன் சீடர்களுக்கும் நல்ல போதனைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று கூறுவார். ஒரு சமயம் புத்தர் தன் சீடர்களும் ஒரு சிறிய கிராமத்திற்கு சென்றார். புத்த பெருமான் வந்துள்ள செய்தியை புத்தரின் சீடர்கள் ஊர் முழுவதும் சொல்லச் சென்றனர். பலர் புத்தர் வந்த செய்தி கேட்டு புத்தரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு சீடன் அமைதியாக வந்து நின்றான். புத்தர் அந்த சீடனிடம், ஏன் வருத்தமாக நிற்கின்றாய் என்றார். அதற்கு அச்சீடன், நான் ஒருவிடம் சென்று தங்களுடைய நல்ல போதனைகளை விளக்கி கூறினேன். சிறிது நேரம் கேட்ட அவன் என்னை திட்ட ஆரம்பித்து விட்டான். நான் செய்வதறியாது இங்கே திரும்பி வந்து விட்டேன் என்றான். புத்தர் அமைதியாக அச்சீடனை பார்த்து, சரி, நீ சென்று அந்த நபரை இங்கு அழைத்து வா, நான் அவனுக்கு தேவையான போதனைகளை கொடுக்கிறேன் என்றார். சீடன் கொஞ்சம் தங்கிய வண்ணம் சென்றான். இருப்பினும் புத்தபெருமான் அழைப்பதை அவன் மறுக்க மாட்டான் என்று தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு அந்த நபரிடம் சென்றான். அந்த நபர் சீடனை கண்டுகொள்ளாமல் அமைதியாக படுத்திருந்தான். சீடன் அவனிடம் சென்று, நான் எந்த போதனையும் சொல்ல வரவில்லை, மாறாக உன்னை புத்தர் அழைத்து வரச் சொன்னார், அதனால் நீ என்னுடன் வர வேண்டும் என்று பணிவாக கூறினான். அந்த நபர் சிறிது நேரம் யோசித்தார். அதே சமயம் புத்தரை பற்றியும் அவரின் போதனைகளை பற்றியும் ஊரார் சொல்லிக் கொண்டு போவதை அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். அதனால் அவரை சந்திப்பதை தன் வாழ்நாளின் பாக்கியமாக நினைத்து அந்த சீடன் உடன் புறப்பட்டான். சீடனும் அந்த நபரும் புத்தரிடம் வந்தனர். புத்தர் அந்த நபரை பார்த்தார். அந்த நபர் புத்தரை வணங்கினான். இப்பொழுது புத்தர் அந்த நபரிடம் தான் வைத்திருந்த உணவுகள் அனைத்தையும் அவனிடம் கொடுத்தார். உடனே அந்த நபர் உணவை பெற்றுக்கொண்டு புத்தரை சந்தோஷமாக வணங்கி அங்கிருந்து சென்றான். சீடனுக்கு ஒரே ஆச்சரியம், இவனுக்கு புத்தர் எந்த போதனையும் சொல்லவில்லையே என்று. புத்தரிடம் சீடன் கேட்டான், நீங்கள் எந்த போதனையும் அவனுக்கு சொல்லவில்லையே ஏன் என்றான். புத்தர் சீடனிடம், நான் அவனுக்கு தேவையான போதனைகளை கொடுத்து விட்டேனே என்றார். சீடன் புத்தரை புரியாமல் பார்த்தான். உடனே புத்தர், பிச்சைக்காரனுக்கு என்ன போதனை தர வேண்டுமோ அதனை நான் தந்துவிட்டேன், அதனால் அவன் மகிழ்ச்சியுடன் சென்றான் என்றார். புத்தரின் இந்த செயல் சீடனுக்கு ஒரு சரியான போதனையாக இருந்தது. மேலும் புத்தர் கூறுகையில், எல்லோருக்கும் எல்லா போதனைகளும் பொருந்திவிடாது, எனவே அவர் அவர் நிலை தன்மையறிந்தே நம் போதனைகள் இருக்க வேண்டும் என்றார். இந்த கதையிலிருந்து உண்மையான போதனை எது மற்றும் யாருக்கு எந்த போதனை வேண்டும் என்பதை அறிய முடிகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எல்லோருக்கும்.